ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைத் ரோமான், செங்கல்பட். அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பில் தொடர்ந்து வீடியோ போயிட்டுருக்கு. நிச்சயமாக இந்த எல்லா வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த உடலை பற்றி முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் ஒரு வழிகாட்டியாகவும் நிச்சயமாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் நாம் தொடர்ந்து இந்த வீடியோக்களை பார்க்கிறதுனால நாமையும் நம்ம சார்ந்து ப அவங்களையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் இன்றைய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா அக்குபஞ்சர் சிகிச்சை முறை. அக்குபஞ்சர் சிகிச்சை முறை வந்து பிரபஞ்சம் பேராற்றலில் இயங்குகிறது. பிரபஞ்ச சக்தி, பிராணசக்தி, உயிர் சக்தி என்று அழைப்பார்கள். இது இந்த எப்படி நம்ம சுவாசிக்கிற காற்றை கண்களில் பார்க்க முடியாது, அதுபோல் இந்த பிரபஞ்சம், இந்த உயிராற்றலை நம்ம பார்க்க முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் செயல்படக்கூடிய இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் இறை அருள் கொண்ட ஒரு சிகிச்சை முறை. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயத்தை வைத்து சிகிச்சை அளிக்கக்கூடிய முறை. இந்த முறையில் பலருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், இது எந்த அடிப்படையில் செயல்படுகிறது என்பதை நாம் இன்னும் பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்குபஞ்சருடைய சிகிச்சை முறையை உங்களுக்கு விளங்கிடும். ஸோ அந்த அடிப்படையில் நாம் ஒரு விஷயத்தை தெரியாதனால தான் இது எப்படி செயல்படுகிறது என்பதை வந்து நம்ம விளங்க முடியாதனால தான் இன்றைக்கி வந்து மருந்து இல்லை மருந்து இல்லைன்றது. ஆனால் இதுக்குள்ளே வந்தவங்க யாரும் வெளியே போகலை. அக்குபஞ்சர் சிகிச்சையில் இந்த உடலை முழுமையாக கொடுத்து அந்த சிகிச்சையில் வெற்றி கண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆரோக்கியத்துக்கு திரும்பியவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கு மிக புரட்சிகரமாக மிக வேகமாக வளர்ச்சி அடைந்த நிலையில் மட்டுமல்ல, வேகமான நிலையிலும் ஆரோக்கியம் திரும்பியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சிகிச்சை முறைகளுக்குமே எல்லா அக்குபஞ்சருக்கும் மற்ற சிகிச்சை முறைகளுக்கும் வேறுபாடு என்ன அப்படின்னா, மற்ற சிகிச்சை முறைகளை அனைத்து மருத்துவ முறைகள்லேயும் மருந்து ஒன்று உண்டு. மருந்து பொருட்களை வைத்து தான் சிகிச்சை அளிக்கிறோம். அக்குபஞ்சரில் மட்டும்தான் இந்த உயிர் சக்தி, உயிர் ஆற்றலுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு சிகிச்சையாக இருக்கிறது.
பொதுவாக எல்லா இப்போ ஒருத்தருக்கு ஒரு மூட்டு வலிக்குதுன்னா ஒன்று ஒன்று ஆயில் தேய்ப்பாங்க, இல்லைன்னா ஆயின்மெண்ட்டு தேய்ப்பாங்க, இல்லை வலி நிவாரணியை பயன்படுத்துவாங்க. ஆனால் அக்குபஞ்சரு அழகாக சொல்கிறது, நோயின் விளைவுகளுக்கு மருத்துவம் அல்ல, விளைவுகள் ஏற்படக்கூடிய மூல காரணத்துக்கு தான் சிகிச்சை அளிக்குது. இந்த மூல காரணம் என்னென்னா, மூட்டு வலி வரக்கூடிய காரணத்தை சீர் செய்கிறது. அதனால தான் மூட்டு வலி நிரந்தரமாக தீர்வு கிடைக்கிறது. அப்போ விளைவுகள் ஏற்படக்கூடிய மூல காரணங்களை சீர் செய்யும்போது, இப்போ பொதுவாக ஒரு கட்டி வருதுன்னா ஒரு உடம்புல வந்து அந்த கட்டிக்கான காரணம் தெரியாது. ஆனால் அந்த கட்டியை நீக்குவோம். ஒன்று கட் பண்ணி எடுத்து அது மருந்துகளை அப்ளை பண்ணி நம்ம அந்த நிமிஷத்துக்கு ஒரு தீர்வு தேடும். ஆனால் இந்த கட்டியும் வெளியே வரணும். கட்டி உருவாகிற காரணம் இருக்குது பாருங்கள். உள்ளுறுப்புகளில் தேங்கி இருக்க கழிவுகள், கழிவுச்செல்கள்லாம் ஒரு இடத்துல அக்குமுலேட்டட் ஆகுது. அப்போ உடம்புக்குள்ளே இருக்கிற பிற உறுப்புகளில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள், ரத்தத்தில் இருக்க கழிவுகள்லாம் நீக்கணும்னா ஸோ மீண்டும் அந்த கட்டி வராமல் தடுத்து வந்த கட்டியை வெளியாக்கி குணமாக்குறது தாங்க அக்குபஞ்சர். இதை தான் வள்ளுவரும் சொன்னாங்க. நோய் நாடி அப்படின்னா விளைவுகள் மட்டும்தான் பார்ப்பாங்க. நோய் முதல் நாடின்றது விளைவுகளுக்கான மூல காரணம். நம்ம உடம்புல ஏற்படுற தொந்தரவுகளுக்கான அந்த மூல காரணம் என்னன்னு அறிந்து சிகிச்சை அளிக்கிறதாங்க இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை முறை. இந்த சிகிச்சை முறை வந்து சக்தியின் அடிப்படையில் செயல்படுகிறது. இப்போ நான் அக்குபஞ்சர் எப்படி நோயை கணிப்பாங்க அப்படின்னா, உடலில் ஏற்படக்கூடிய சக்தி நிலை குறைபாடே நோய். இந்த சக்தி நிலை எப்படிங்க நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஒரு உறுப்புடைய சக்தி நிலை அப்படின்னா அஞ்சு பஞ்சமூல நாடி பன்னெண்டு உறுப்புடைய தன்மையை வந்து நாடியை வந்து பார்ப்பாங்க. எந்த உறுப்பில் பலவீனம் இருக்கோ, எந்த உறுப்பில் சக்தி குறைவாக இருக்கோ அந்த உறுப்பை தூண்டி சிகிச்சை அளிக்கும் முறை தான் இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை முறை. இந்த சக்தி எவ்வாறு உருவாகிறது, எப்படி இந்த உடலில் கிரகிக்கிறது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். உலகம் தோன்றிய நாளிலிருந்து அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த பிரபஞ்ச சக்தி அடிப்படை கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இயங்குகிறது என்பது, இந்த உலகமும் அந்த அடிப்படை சக்தியில தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளாதனால தான் இன்றைக்கு இந்த உடம்பு எப்படி இயங்குதுன்னு தெரியல, இந்த உலகம் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியாத நிலையில் இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த பிரபஞ்சத்துடைய ஏற்றத்தாழ்வு தான் பிரபஞ்சத்தில் ஏற்படுற சீற்றம், அது புயலாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், பூகம்பமாக இருக்கட்டும், அதே போல தான் இந்த உடம்புங்க. ஸோ இந்த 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 பிரபஞ்ச அடிப்படை கோட்பாடு தத்துவம் புரிஞ்சிருச்சுன்னா நாம் எவ்வாறு நம்மை ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்பதை நிச்சயமாக நமக்கே ஒரு புரிதல் ஏற்பட்டுரும்.
இந்த சக்தி வந்து கண்ணுக்கு புலப்படாதது. ஆனால் எப்படி உடலில் இதுதாங்க இந்த சக்தியானது பிரபஞ்சம் அடிப்படையில் நம்ம காற்று சுவாசிக்கிற அடிப்படையில் நம் தோல் வழியாக ஊடுருவக்கூடிய இவ்வாறு தான் உள்ளே நுழைந்து நமக்கு அது செயல் வடிவமாக. ஏன்னா நம்மளை சுற்றி ஒலி ஆறான்னு சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் நம்ம சுற்றி, அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மே மேக்னெட் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அந்த அலைகள் சொல்லுவாங்க, காந்த விசை அலைகள் நம்ம சுற்றி இருக்கிறதுல அந்த வழியாக நம்ம உடம்புல கிரகிக்கக்கூடிய இவ்வளோ சிறப்பு உள்ள இந்த உடம்புக்குள்ள இந்த இயக்கங்களை கொண்டு தான் நடைபெறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பூமியாக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், இந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் இன்றைக்கி இந்த பூமியையும் சரி, இப்போ உயிரினங்களுடைய தோற்றத்தை உருவாக்குறதுக்கும் சரி, நம்முடைய உடலுக்குள்ள ஒரு பிறப்பை உருவாக்குறதும் சரி, சிசுவை உருவாக்குறதுக்கும் அடிப்படை இந்த பே பிரபஞ்சத்துடைய பேராற்றலுடைய இந்த பிராணசக்தி, உயிர் சக்தி தான் நம்ம உடம்புல வந்து வேலை செய்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சக்தி நிலை குறைபாடு தான் இன்னைக்கு குழந்தையின்மைக்கு காரணம். அதான் சொல்லுவாங்க, வெளிப்புற சூழல்ல இருந்தும் உள்ளூர் உள்ள உடலுக்குள்ளே போகக்கூடிய அந்த அதுக்கு இடையே இருக்கக்கூடியதான் இந்த மின்காந்த சக்தி அப்படின்னு, மின்காந்த அலை. இதன் வழியாக தான் ஊடுருவி நம்ம உடலை பாலமாக அமைந்து உள்ளே போகின்றது. ஸோ அந்த அடிப்படையை தான் இன்றைக்கி நம்ம உடல் இயங்குகிறது என்பது இதுதான் வந்து நம்ம இது வந்து நீங்கள் வந்து தியானத்தில் இருக்கும்போது, முஸ்லீமுக்கு திக்ரில் இருக்கும்போதெல்லாம் இந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்க முடியும். அமைதியான சூழலில் ஒரு காற்று, நல்ல தூய்மையான காற்றை சுவாசிக்கிற இடத்துல, இந்த மாதிரி இடத்தெல்லாம் உங்களுடைய மனம் உடலை அமைதிப்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு அந்த பிரபஞ்ச பேராற்றல் வந்து நிறைய கிரகிக்கக்கூடிய வழி வந்து அந்த வகையிலும் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக ஒருத்தர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறார். மயக்கம் போட்டு கீழே விழுந்தோன்னே அவர் முகத்தில் நம்ம தண்ணி தெளிப்போம், பார்த்துருப்பீங்க. தண்ணி தெளிச்சோன்னே அந்த முகத்தில் இருக்கிற துவாரங்கள் வழியாக அதுதான் மின்சக்தி. இப்போ மின்சாரம் வந்து நீரிலிருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த நீர்லேருந்து தயாரிக்கக்கூடிய அந்த மின்சக்தியை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே போல் இந்த தண்ணி பட்டோன்னே அந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் ஒவ்வொரு துவாரங்களுமே அக்குபஞ்சர் புள்ளிகள் தான். ஸோ அந்த அடிப்படையில் கூட நம்ம உடனே செயல்படும் போது அவங்க விரைவாக வித்தின் செகண்டில் அவங்க எந்திரிச்சிடறாங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சோம்பலாக எந்திரிச்சு உட்காந்துருப்போம். போயிட்டு பாத்ரூம் போயிட்டு ஒரு கைகாலெல்லாம் அலும்பிட்டு முகத்தை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே வெளியே வரும்போது கொஞ்சம் ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம குளிப்போம் தெரியுங்களா, சோம்பல் இருந்துக்கும்போது குளிச்சோன்னு சோம்பல் நீங்குது. என்னென்னா அந்த தண்ணி இப்போ உடலில் ஒவ்வொரு துவாரங்கள், அதனால தான் குளிக்கிறது கூட குளிர்ச்சிக்காக குளிக்கணும். நம்ம என்னமோ சோப்பு போட்டு குளிக்கிறோம். சோப்பு போடும்போது ஒவ்வொரு துவாரங்களுமே அடைப்பு ஏற்படுத்திக்கும்.
அதனால தான் வந்து நான் சோப்பே பல வருஷம் ஆகுது போட்டுலாம் உபயோகப்படுத்துறதே இல்லை. ஏன்னா அந்த துவாரங்களில் வந்து அந்த சோப்பு நுரைகள் போய் அடைச்சிக்கிச்சுன்னா வெளி சூழலிருந்து உள்ளே போகக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியும் நமக்கு குறைவு ஏற்படும் என்பதை இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ளுங்கள். நமது உடலில் இருக்கும் லட்சக்கணக்கான வியர்வை துவாரங்கள் வழியாகத்தான் இந்த மின் சக்திகள் உடலில் இயக்கப்படுகிறது. சற்று எந்த சூழ்நிலையிலும் சரி அந்த உடலில் வந்து அந்த கிரகிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வியர்வை துவாரங்கள் தான் இருக்கிறது. ஸோ அதனால தான் நம்ம வந்து சோப்பு யூஸ் பண்ணுறது வந்து ஏன்னா அந்த துவாரங்கள் அடைச்சிக்கும். அதனால தான் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சோப்பெல்லாம் யா நான் பெரும்பாலும் மக்களை உபயோகப்படுத்தலை. இன்றைக்கி குளியல்னா என்னன்னே தெரியாது. உடம்பு குளிர்ச்சியை வெப்பம் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம குளிர்ச்சி படுத்துறதுக்கு தான் இந்த குளியல் என்பது தெரியல. நம்ம கையெல்லாம் தேய்ச்சி குளிக்கும்போது அழுக்கு வருதுன்றாங்க. அது வந்து அழுக்கு இல்லை, கழிவு செல்லுகள். பல்வேறு அக்குபஞ்சர் புள்ளிகள் அமைந்திருக்கும் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா உயர்நிலை மின்சக்தி இருக்கிறது என்பதையும் ஆய்வு சொல்லுது. அதே போல் கடத்தக்கூடியதாகவும் இருக்கிறது, ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது அந்த புள்ளிகள் வழியாக. எவ்வளோ அற்புதம் பாருங்கள் இந்த உடம்பு. ஸோ இந்த உடம்பை பற்றியே நம்ம தெரிஞ்சுக்காம மருத்துவம் தேடுறோம் பாருங்கள். அதுதான் அதுதான் இந்த அக்குபஞ்சர் அறிவும் என்ற தலைப்பை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த உடலை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இந்த உடல் சக்தியின் அடிப்படையில் இயங்குகிறது. அந்த சக்தி குறைபாடு நோயாகும். அந்த சக்தியை தூண்டி சிகிச்சை அளிக்கும் முறை தான் அக்குபஞ்சர். அதே போல் நம்ம சுவாசிக்கிற காற்றை நம்ம பார்க்க முடியாது. நடக்கும்போது புவியீர்ப்பு விசையை நம்மளால் பார்க்க முடியாது. அதே அடிப்படை சக்தி தான் இந்த பிரபஞ்ச சக்தி, அக்குபஞ்சர் சக்தி. இந்த அக்குபஞ்சர் என்பதை நாம் நிச்சயமாக உணரலாம், உணர முடியும். அது ஒவ்வொருவரும் இந்த மருத்துவத்துக்குள் வரும்போது தான் அந்த உணர்வுகள் நிலை ஏற்படும். நிச்சயமாக அந்த அடிப்படையில் தான் இந்த சிகிச்சை முறைகள் நடைபெறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.